நமஸ்காரம், ASTRO BRINDHA from Coimbatore. கேதுவை பற்றின ஒரு புரிதல் அது நிறைய பேசணும். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு பேசிக் விஷயத்த, ஒரு பயத்தை எல்லாருக்குள்ள இருந்து எடுக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். கேது அப்படின்னாலே எல்லாருக்குமே எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஒரு பீதி வந்துடும், ஒரு பயம் வந்துடும். ஏன் அப்படின்னா கேது அப்படின்னாலே மோட்சத்தை குறிக்கக்கூடியது, எதையுமே இல்லாம பண்ணிரும், ஆண்டிக்கு தான் கேதுவுல பிறப்பாங்க, இந்த மாதிரி நிறைய கூற்றுகள் கேது பற்றின. ஒரு கேதுங்கிற டாபிக் எடுத்தாலே முதல் கிரகங்கள்லயே ரொம்ப பயமுறுத்துற கிரகம் எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சனி தான், அதுக்கப்புறம் ராகு கேது, இவங்க மூணு பேர் தான் வில்லன். குரு என்னைக்குமே நல்லவர் மக்களை பொறுத்த வரைக்கும். சுபகிரகமான குரு, சுபகிரகமான குரு, சுபத்துவம் பெற்ற முழு சுபத்துவம் பெற்ற குரு அப்படின்னு குரு எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. குரு தான் விரயத்திற்கே அதிபதி. ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது, ஒரு விஷயத்த நம்ம இழக்கிறோம் அப்படின்னா குரு சம்பந்தப்படாம ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகாத, ஒரு விஷயத்த நம்ம இழக்க மாட்டோம். ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் பன்னெண்டாம் அதிபதி குரு. அந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு காரக கிரகம் கேது. ஏன் அப்படின்னா கேது அந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்னாலே கிவ் அவே, கிவ் அப், எதுவும் கடந்து போகும் அப்படிங்கறதான் கேதுவோட ஒரே தாரக மந்திரம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், திருப்பி திருப்பி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா ஒரு உயிர் ஒரு உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அந்த உயிருக்கு டிசைர். அட்லீஸ்ட் அடுத்த பிறவிலையாவது, அட்லீஸ்ட் அடுத்த வருஷமாவது, அட்லீஸ்ட் அடுத்த வேலையாவது, அட்லீஸ்ட் அடுத்த கல்யாணமாவது, அட்லீஸ்ட் அடுத்த லவ் ஆகுது, அட்லீஸ்ட் அடுத்த குழந்தையாவது, இந்த டிசைர் அடுத்த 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 அந்த டிசைர் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த சோல் அந்த உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அந்த சோல் அந்த உடம்பு விட்டு வெளியே போயிடுச்சுனாலே பதறும், கதறி அழுகும். எதுக்கு? இறையோட தெய்வீக ஒளியோட பிரபஞ்சத்தோட கலக்கிறதுக்கு. இதெல்லாம் நீங்க போய் செத்து போய் பாத்தீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாமே ஒரு புரிதல், ஒவ்வொரு நபருக்குள்ளும் இந்த புரிதல் வந்தே தீரும். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, அந்த புரிதலுக்கு ஓப்பனப்பா இருக்காங்களா இல்லையாங்கிறது தான் விஷயம், அவ்வளவுதான். நிறைய குருமார்களோட வகுப்பு அட்டன் பண்ணவங்களுக்கு, நிறைய மாஸ்டர்ஸ் கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். அதுக்கப்புறம் அந்த சோல் வந்து வேற உடம்புக்குள்ள போறதுக்கு இஷ்டமே படாது, திருப்பி வர்றதுக்கு அதுக்கு இஷ்டமே இருக்காது. அப்பதான் சித்திரகுப்தன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, பெரியவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த சித்திரகுப்தன் கணக்கு வரும். நீ போன பிறவியில என்னெல்லாம் பண்ணிருக்க பாரு, இதுக்குண்டான பலாபலெல்லாம் யார் அனுபவிப்பாங்க? இது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் மற்ற ஊர்வன பரப்பன உயிர்களுக்கெல்லாம் பொருந்தாது. ஏன்னா they just exist. இந்த கர்மா கணக்கு மனித உயிர்களுக்கு மட்டும்தான். அந்த சோல்ஸ் எல்லாம் அப்படியே எலிவேட் ஆகி எலிவேட் எலிவேட் ஆகி மனித பிறவி எடுக்கிற வரைக்கும் அந்த சோல் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனித பிறவி எடுத்தால் மட்டும்தான் அந்த முக்ஷி முக்தி மோட்சத்துக்கு உண்டான எலிஜிபிலிட்டி அந்த சோல் அடையும். அதனால அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீக்கி பிறத்தல் அரிது.
ஸோ இந்த பிசிக்கல் ஹியூமன் பாடிக்குள்ள வரும்போது மட்டும்தான் ஆறாம் அறிவு செயல்படும். அந்த ஆறாம் அறிவு இரு அறிவு இருந்தா மட்டும்தான் அந்த சோல் வந்து முக்தி மோட்சத்தை பத்தி, எலிவேஷனை பத்தி, பிறப்பிறப்பு சைக்கிளை கட் பண்றதை பத்தி எல்லாம் யோசிக்கும். அதுல சில நார்மலான ஹியூமன் பீயிங் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தடுத்த பிறவி நான் நான் அடுத்த பிறவியாவது நான் பெஸ்டா அடையணும், அடுத்த பிறவியாவது நான் இழந்தது அடையணும்னு சொல்லி போவாங்க. அவங்களே இன்னும் பல லட்சம் கோடி பிறவிகள் போகணும்னு அர்த்தம். ஆனா முக்தி மோட்சத்தை பத்தி ஒரு சோல் பேசுது அப்படின்னா, ஒரு உடம்புக்குள்ள இருந்து ஒரு உயிர் பேசுது அப்படின்னா, அதே விரக்தியோட முக்தி மோட்சத்தை பத்தி நம்ம பேசக்கூடாது. எனக்கு இந்த ஜென்மத்துல போச்சுங்க, மூணு கல்யாணம் பண்ணி எனக்கு போச்சு, எனக்கு வாழ்க்கை போச்சு, அடுத்த பிறவி எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு போதும், இதே எல்லாம் அனுபவிச்சுட்டேன், அப்படி வரக்கூடியதெல்லாம் முக்தி மோட்சம். அந்த சோல் இன்னும் டிசைர்ல இருக்குன்னு அர்த்தம். சோ அது வந்து டிட்டாச்மெண்டா பிராக்டிஸ் பண்ணணும். விரக்தியில வர்றது கேது கிடையாது. கேது பொறுத்த வரைக்கும் டிட்டாச்மெண்ட். கேது கிரகத்துல, கேது நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்னுச்சுன்னா அந்த கெட்ட அந்த விஷயம் அந்த ஜாதகருக்கு கிடைக்காதனால கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த கடந்த ஜென்மத்துல அந்த ஜாதகர் எல்லாமே அடைஞ்சாச்சு, அனுபவிச்சாச்சு, அனுபவிச்சு கடந்ததுல இருந்து டிட்டாச் ஆயிடும்னு சொல்லும். ஒருத்தருக்கு பத்துல கேது இருந்துச்சுன்னா தொழில் சார்ந்து அவங்க எல்லாத்தையுமே பாக்குறாங்க, உச்சத்தை தொட்டுட்டாங்கன்னு அர்த்தம். இந்த ஜென்மத்துல delivery duties unconditionally and detach from the result. அதுதான் கேது சொல்ற ஒரே தாத்பரியம். ஏழாம் பாத்துல கேது வந்து உட்கார்ந்துருச்சுன்னா வாழ்ந்தாச்சு, உறவுகள்ல பல பிறவிகளை நிறைய நல்லதும் நிறைய கெட்டது எக்ஸ்ட்ரீம் எல்லாமே பார்த்தாச்சு. அந்த சோல் வந்து ஆஹ் கேது வந்து கிவ் அப் பண்ண சொல்லுது, ஏ விட்டுருது, எதுக்கு என்ன புடிச்சு தொங்கிட்டு இருக்கேன்னு சொல்லுது. அப்ப அந்த ஏழுல கேது இருக்கிறவங்க ஏழாம் பாத்துல கேது இருக்கும்போது எனக்கு எனக்கு இது இந்த இந்த கல்யாண வாழ்க்கை வந்து எனக்கு அப்படியே ரோமியோ ஜூலியட் மாதிரி எனக்கு இருக்கணும், ஆஹ் அம்பிகா அம்பாலிகா மாதிரி எனக்கு இருக்கணும். கேட்கவே கூடாது, கேட்கவே முடியாது. அந்த பாவம் you enjoy பண்ணியாச்சு மேம், நான் போன ஜென்மத்துல என்ஜாய் பண்ண எனக்கு இப்ப எப்படி ஞாபகம் இருக்கும்? இதுக்கெல்லாம் விடையே கிடையாது. இந்த ஜென்மத்துல ஒரே thumb rule, detach from expectation, deliver your duty unconditionally. இந்த ஜென்மத்துல அந்த பாவத்துக்கு என்ன கொடுக்க முடியுமோ அன்கண்டிஷனலா கொடுத்துட்டு நம்மள டார்ச்சர் பண்ணாத அளவுக்கு நம்மளை அழிச்சுக்கிட்டெல்லாம் கொடுக்க சொல்லி எல்லாம் கேது கேட்கவே இல்லை. உங்களை துன்புறுத்தி இன்னொருத்தருக்கு செய்ய சொல்லி எந்த கிரகமும் நிர்பந்திக்கிறதே கிடையாது. Deliver your responsibilities and duties unconditionally and detach from the result. கால் கடியிலேயே கிடக்கும் அந்த பாவம். லக்னத்துல கேது இருந்தா உள்கடை, அங்க ஆர்ப்பாட்டமே கூடாது. அந்த ஜாதகர் உள்ள நோக்கி தான் பிரயாணிக்கணும். நிறைய விஷயங்களை அமைதியா இருந்து தே கேது வந்து நோ சலனம். கேது ஒரு ஜாதகத்துல ப்ராமினெண்டா இருந்தா அவங்க பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணவே மாட்டாங்க, அவங்க பெரிய சலனப்பட மாட்டாங்க, சஞ்சலப்பட மாட்டாங்க, மெச்சூர் ஆயிட்டே இருப்பாங்க. அப்ப லக்னத்துல கேது இருக்கும்போது ஆர்ப்பாட்டமே ஆகாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க பேச்சை குறைக்கிறாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க அமைதியா இருக்கிறாங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க எல்லா விஷயத்தையுமே அடைவாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பேராசைப்படுறாங்களோ, எனக்கு இது கெட்டச்சே ஆகணும், எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்னு பேராசைப்படுறாங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ அந்த விஷயத்துக்காக அந்த ஜாதகர் பிச்சை எடுப்பாங்க. மாற்றமே இருக்காது. என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல இது நம்ம சக்திக்கு உட்படல ஒரு விரக்தி. அப்பதான் விரக்தி ஒரு அட போய, இனி எனக்கு கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகாட்டி என்ன, இனி நான் சம்பாதிச்சேன் என்ன, சம்பாதிக்காட்டி என்ன, சொந்த வீடு வாங்கினா என்ன, வாங்காட்டி என்ன. இது வந்து விரக்தியில வரக்கூடிய டிட்டாச்மெண்ட். இது அல்ல டிட்டா கேதுவோட தாத்பரியம். கேது வந்து ஹாப்பிலி டிட்டாச் ஆக சொல்லும்.
ஸோ எந்த பாவத்துல உங்களுக்கு கேது இருக்கோ அந்த பாவம் சம்பந்தமா டிட்டாச்மெண்ட்டை ப்ராக்டிஸ் பண்றது மட்டும்தான் ஒரே ஒரு ரிசல்ட். அஞ்சுல கேது இருந்தா காதல் வராதுங்களா? அவங்க ரிப்பீட்டடா காதல்ல விழுந்துகிட்டே இருப்பாங்க. காதல் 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 போய் சாதல் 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 மீண்டும் காதல், எண்டே இருக்காது. ஸோ இப்ப நான் வந்து இந்த ஒரு ஒரு க்ளூ கொடுத்துட்டேன். இப்ப நான் சொல்றது, லக்னத்துல ஃபர்ஸ்ட் கேது இருந்தா அந்த ஜாதகர் ஒரே ஒரு தம்புருள், கர்ப்பிணி உயிரினங்களுக்கு நிறைய சேரிட்டி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கர்ப்பிணி உயிரினங்களுக்கு சேரிட்டி, அது மனிதரா மனிதரா இருக்கலாம், ஃபீமேலா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், கழுதையா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம். எந்த கர்ப்பிணி உயிரினத்தை எங்க பார்த்தாலுமே support them with one or another form. பணத்தால செய்ய முடியலையா, பிசிக்கல் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, அந்த செகண்ட் அவங்களுக்கு உதவி செய்யறது, ஒரு கைடன்ஸ் கொடுக்கறது, எந்த விதத்துல முடியுமோ செய்யறது. எந்த விதத்திலையும் சர்ப்பங்களை துன்புறுத்தக்கூடாது, கரையான் புற்றை அழிக்கக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணியாச்சுனாலே போதும். அடுத்த தம்புருள் என்ன அப்படின்னா ப்ராக்டிஸ் டிட்டாச்மெண்ட். எனக்கு இது வேணும், இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இது லைஃப்ல நடக்கலைன்னு என்ன பண்ணுவேன், எனக்கு இது இல்லைன்னா எனக்கு லைஃபே போயிருமே, போயிரும்னு சொல்லியிருக்கேன். போயிரும், என்னால் இது இல்லாம வாழவே முடியாது. அது இதா இருக்கலாம், இவனா இருக்கலாம், இவளா இருக்கலாம், இந்த உறவா இருக்கலாம், பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், வீடு பங்க வாசல் எல்லாமே எதா வேணாலும் இருக்கலாம். இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு, ஆமா இல்ல இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கற அளவுக்கு கொண்டு போய் நம்மள நிறுத்திடும். என்னால இது இல்லாம இருக்க முடியாது அப்படின்னா, ஆமா இது இருக்காது, நீ என்ன பண்ண போற நீ அப்படின்னு கேட்கும். ஏன்னா அந்த பாவத்துல டிட்டாச்மெண்ட்டை வளர்த்த சொல்லிதான் அந்த ஜாதகருக்கு அந்த பாவத்துல போய் கேது உட்காரவே செஞ்சுக்கோ. உங்களுக்கு லக்னத்திலேயே கேது வந்து உட்கார்ந்துருச்சு. Learn detachment in every aspect of life. பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், ஆனா ப்ராக்டிகல் அடாப்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா வேற வழி இல்லை. Ketu is meant for detachment. அதை பழகலை அப்படின்னா என்டையர் லைஃப் எல்லாமே அவங்களுக்கு சுத்தி இருக்கும். ஆனா அவங்க எப்பவுமே இந்த ஸ்மைலி, இந்த டவுன் ஸ்மைலி தான் இப்படிதான் அவங்க லைஃப்ல இருக்க வச்சிருக்கும். எப்பவுமே முகத்தை தொங்க போட்டிருப்பாங்களா அந்த ஸ்மைலிஸ்ல பார்த்திருப்போம் இல்லைங்களா, இந்த இந்த கர்வ், அந்த கர்வா லைஃப் மாறிடும். அதெல்லாம் life happily detach from everything. அப்பதான் லக்னத்துல இருக்கிற கேது பிளிஸ்ஸை நோக்கி போகும். லக்னத்துல இருக்கிற நார்மல் சொல்ல பன்னெண்டுல கேது இருந்தாதான் அவங்க வந்து மோட்சத்துக்கு தகுதி வாய்ந்தவர்கள் கிடையாது. லக்னத்துல கேது இருக்கிறவங்களுக்கு மோட்சத்தை பத்தி பேசுறதுக்கு உண்டான முழு தகுதி இருக்கு. அவங்க அதுக்கு அனுமதிக்கணும். ஏன் அப்படின்னா ஏழாம் பாவத்துல ராகு, அப்படியே ஆப்போசிட்ல ராகு தன்னோட எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஆசைப்படு, அனைத்திற்கும் ஆசைப்படு அப்படின்னு ராகு ஏழாம் பாவத்துல தூண்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் ராகு கேது ஆக்சஸ், அதோட ட்ரிக்கிங் கேம் இதுதான். கேது ஒரு பாவத்துல உட்காந்து டிட்டாச் ஆக டிட்டாச் ஆகுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. உற்று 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 கடமை மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லாமே உனக்கு நான் தந்துடுறேன், நீ கடமை மட்டும் செய்யுன்னு சொல்லுவோம். ஏழுல இருந்து ராகு இன்னும் ஆசைப்படு இன்னும் ஆசைப்படுன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்காஸ் கிராஸ் கேம் கேம்ல சிக்கிடக்கூடாது நம்ம.
நீங்க ஆசை வச்சு பாருங்களேன், நாலாம் பாவத்துல கேது இருந்து எனக்கு வீட்டுக்குள்ள போனா எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு பங்களா டைப்ல வீடு வேணும், அந்த வீட்டுக்குள்ள நான் போனாலே எனக்கு சந்தோஷம் மட்டும் தான் நிலைக்கணும், சிரிப்பு சத்தம் மட்டும் தான் கேட்கணும்னு போய் ஆசைப்பட்டு நாலாம் பாவத்துல கேது இருக்கும்போது ஆசை மட்டும் பட்டு பாருங்க. எப்ப வீட்டுக்குள்ள போனாலும் டாம் டுமில் தான், ஒரே சத்தம் தான், இல்லைன்னா ஒரே ஒப்பாரி தான், ஒரே டிசப்பாயின்மெண்ட், ஏன்டா வீட்டுக்குள்ள வந்தோன்னு ஆயிரும் உங்களுக்கு. ஸோ சில விஷயங்கள் we should accept the reality. Ketu இருக்கிற பாவம் நமக்கு கிடைக்காமையே கிடையாது. லக்னத்துல கேது இருக்கிறவங்க சொந்த வீட்டுல இருக்காங்க, ஜம்முன்னு கார் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அதுக்காக லக்னத்துல கேது இருந்தா எனக்கு கல்யாணமே ஆகலைங்க மேடம், எனக்கு லக்னத்துல கேது இருக்கு குழந்தையே பிறக்கலைங்க மேம். கல்யாணம் ஆகிறதுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கும் அதிபதி வேற. செவ்வாயை பார்க்கணும், சுக்கிரத்தை பார்க்கணும், சிம்மத்தை பார்க்கணும், குழந்தைக்கு குருவை பார்க்கணும், அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும், அஞ்சாம் பாவாதிபதி பார்க்கணும், கல்யாணத்துக்கு ரிஷபத்தை பார்க்கணும், துலாமத்தை துலாத்தை பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு கிரகம் மட்டும் ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல நடக்கிறதுக்கும் நடக்காம போறதுக்கும் கிடையவே கிடையாதுங்கிறது எப்பவுமே மறந்துடாதீங்க. கேது எந்த பாவத்துல இருக்கோ அதை பத்தி மட்டும்தான் சொல்றேன். கேது இருக்கிற பாவம் எல்லாத்தையுமே கொடுத்துரும் டிஃபால்ட்டா. ஆனா அது மேல பற்று வச்சா, அட்டாச்மெண்ட் வச்சா அந்த பாவம் நம்மளை விட்டு போயிடும். லக்னத்துல கேது உண்டா எனக்கு எங்க அண்ணாதான் உலகம் அப்படின்னா அண்ணா கூட டிஸ்பியூட் வந்துடும், பிரிஞ்சிடுவாங்க. ஏதோ அண்ணி வருவாங்க, ஏதோ ஒரு காரணமா இருக்கலாம், டிஸ்பியூட் ஆயிரும். எனக்கு எங்க அம்மா தான் உலகம் அப்படின்னா அம்மாட்டே டிஸ்பியூட் ஆக வச்சிடும், அம்மா விட்டே பிரிஞ்சு வச்சிடும். ஏன்? அதே அம்மாவை பத்தி அம்மாக்கு உண்டான கடமையை மட்டும் செய்யறேன், எங்க அண்ணாக்கு உண்டான கடமையை மட்டும் செய்யறேன். ஏழுல கேது என் கணவனுக்கு உண்டான கடமையை மனைவிக்கு உண்டான கடமையை மட்டும் நான் செய்யறேங்க. அவங்களுக்கு எனக்கு பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இல்லைங்க, நல்லபடியா அவங்களுக்கு உண்டான என்னை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நல்லபடியா என்னோட டியூட்டிஸை முடிச்சிடறேன் அப்படிங்கிறவங்கள சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க டிஃபால்ட்டாவே டிட்டாச்மெண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த டிட்டாச்மெண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றேன். கேது எங்க இருந்தாலும் சரி. ரெண்டாம் பாவமா இருந்தா குடும்ப வாழ்க்கையே வருமானம், மூணாம் பாவமா இருந்தா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், நம்ம எடுக்கக்கூடிய எஃபர்ட்ஸ், நம்மளை வெளிப்படுத்துற விதம். நாலாம் பாவத்துல கேது இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளாக உருவாக்கக்கூடிய குடும்பம், தாய். அஞ்சாம் பாவமா இருந்தா காதல், குழந்தை. ஆறாம் பாவமா இருந்தா நம்ம செய்யற பப்ளிக் சர்வீஸ். ஆறுல கேது இருந்தா நான் இந்த சர்வீஸ் செய்யறேன், எனக்குலாம் ஆறுல கேது மீனத்துல, அப்ப பன்னெண்டு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. மோட்சகரத்துல எனக்கு கேது இருக்கு, சூரியன் இருக்கு வெளிச்சத்தை காட்டுறதுக்கு. ஆனா அங்க போய் நான் சேரிட்டி பண்றேன், நான் அனிமல்ஸ்க்குலாம் டெய்லி டெய்லி நான் ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்குண்டான பலன் என்ன காப்பாத்தாதா, என் குடும்பத்தை காப்பாதா, என் பிள்ளையை காப்பாத்தாதா, என் பையனை காப்பாத்தாதா, எனக்கு அடுத்த பிறவி நல்ல பிறவியா கொடுக்காதா அப்படின்னு கேட்டா அன்கண்டிஷனலா சர்வ் பண்ணு அப்படிங்கிறதுக்கு தான் எனக்கு ஆறுல போய் கேது உட்காந்துருக்கு. ஆறுங்கிறதா பெட் அனிமல்ஸ், ஆறுங்கிறதா வளர்ப்பு பிராணிகள். தெருவுக்குற எல்லா நாயும் எல்லா புனையும் என்னோட வளர்ப்பு பிராணிகள் மாதிரி தான். காட்டுல ஒரு அனிமல் துடிச்சா கூட இங்க எனக்கு நெஞ்சு பதறும். அப்ப அதுதான் கேதுவோட பாசிட்டிவ் வே ஆஃப் ஆக்டிவேஷன். சிலருக்கு டிஃபால்ட்டாவே அது வரும். கேதுவுல நிறைய கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு ஆஹ் மூணு ப்ராமினன்டான கிரகம் கேதுல, ஆறு வீடு கேதுக்குள்ள மாட்டிக்கிச்சு, டிஃபால்ட்டா வந்துரும். ஒருத்தருக்கு ஒரு கேதுல ஒரு கிரகம் இருந்தாலே அந்த சோல் முக்தி பத்தி பேசுறதுக்கு ரைட்ஸ் எடுத்திருக்குன்னு அர்த்தம். ராகுல் ஒருத்தர் கிரகம் இருந்தா அவங்க அவ்வளவு சீக்கிரம் முக்தி மோட்சத்தை நோக்கி போக முடியாது. அவங்க வந்து இன்னும் நிறைய பேர்த் சைக்கிளுக்குள்ள வந்துகிட்டே இருக்கணும்னு அர்த்தம். ஆனா ஏழாம் பாவத்துல இருக்கிற கேது அவன் தான் அக்சஸ் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும். ஏழுல கேது இருந்தா deliver duty to the spouse unconditionally, deliver duty to the society unconditionally, detach from the result.
அங்க போய் பார்ட்னர்ஷிப் காலம் முழுக்க இந்த பார்ட்னர் எங்கூட டிராவல் பண்ண ஒரு பிசினஸ் பார்ட்னர் இவங்களை நம்பி தாங்க நான் இத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணி அவங்க காலம் முழுக்க எங்கூட வருவாங்க. எப்படி வருவாங்க? கட்டாயிரும். எட்டுல கேது இருந்தா அடுத்தவங்களோட பணம் வரும், கட்டவங்க வீட்டுல இருந்து பணம் வரும், மாமியார் வீட்டுல சொத்து வரும், மாமனார் வீட்டுல சொத்து வரும், இருக்கிறதே புடுங்கிட்டு விட்டுருவாங்க. ஒன்பதுல கேது இருந்தா தகப்பனுக்கும் குருமார்களுக்கும் கடமை செய்யதான் பிறந்திருக்கும். தர்ம ஞான நியாயத்தை பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் மற்றவங்களுக்கு போதிக்க தான் பிறந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்க இயலாது. அங்க கடமை மட்டும்தான் செய்யணும். பத்துல கேது இருந்தா தொழில், மாமியார், அவங்களால ஜெயிக்கவே முடியாது. கேது இருக்கிற பாவத்தை நம்ம என்னைக்குமே ஜெயிக்க முடியாது. கேது இருக்கிற பாவத்துக்கு நம்ம தான் கடன் பட்டிருக்கோம். அந்த கடனை கட் சத்தமில்லாம கட்டிட்டு டிட்டாச் ஆயிடணும். பதினோராம் பாவம் எதை வேணாலும் ஆசைப்படும், அத்தனைக்கும் ஆசைப்படும். கேது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அது மேல பற்று மட்டும் வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். இப்ப படுத்துட்டு இருக்க இந்த பஞ்சு மெத்த எனக்கு காலம் முழுக்க எனக்கு கிடைக்குமே அப்படின்னா வித்தின் ஒன் இயர் கட்டாந்தரில் கிடக்க வேண்டி வந்துடும். பன்னெண்டுல கேது நிறைய விஷயங்களை give away give away give அவேன்னு A to set அந்த மென்டாலிட்டி எதுவும் கடந்து போகும். எதுவும் இதை தாரகம் மந்திர மாதிரி சொல்லிக்கிட்டே வாங்க. ரெஜம்மாவே மீனத்துல கேது இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகருக்கு பன்னெண்டுல கேது இருந்தாலும் சரி, அவங்க முக்தி மோட்சத்துக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த சோல் வந்து டயர்ட் ஆயிடுச்சு, ஓஞ்சு போச்சு. கேது இருக்கிற பாவம் அந்த சோல் வந்து டயர்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாடி விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த பார்ட்ல இருந்து அது கம்ப்ளீட்டா அது டிட்டாச் ஆகணும். அப்ப அதுல அட்டாச்மெண்ட் வச்சுக்காதீங்க. ஏழுல கேது இருந்துட்டு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அடுத்த பிறவியில் எனக்கு நீயே தான் எனக்கு கணவனா வரணும், நீயே தான் எனக்கு மனைவியா வரணும், இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் உனக்கே தான் நான் குழந்தையா பிறக்கணும். கேது ஒரு பாவத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல டிட்டாச் பண்றதுக்கு தான் இந்த ஜென்மத்துல அங்க வந்திருக்கு. அங்க டிட்டாச் பழகினீங்கனாலே போதும், அந்த பாவம் உங்க கூட எப்பவுமே பிரயாணம் பண்ணும். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு நான் கேது பத்தின ஒரு சிறு புரிதலை ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அது எவ்வளவு மினிட்ஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, வர ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சாரி இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில நான் கன்சல்டேஷனுக்கு அவைலபிள். நான் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டு வரைக்குமே அங்க இருக்கேன். நான் நேர்ல இப்போ கன்சல்டேஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன் சென்னை நபர்கள், சென்னை சுற்றியுள்ள சப்ஸ்கிரைபர்ஸ் ஆர் என்னோட கிளையன்ட்ஸ் நிச்சயமா சென்னையில சந்திக்கலாம். சண்டே, அதுக்காக தான் நான் சண்டே பிளான் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே, சாட்டர்டே, மண்டே எல்லாம் என்னோட மற்ற வேலையெல்லாம் நான் முடிச்சுக்குவேன். Sunday I'm available for consultation. நேரில் என்ன பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற Chennai clients seven three seven three zero nine two eight one எயிட்ல மெசேஜ் பண்ணுங்க. கவிதா உங்களை கைட் பண்ணிடுவாங்க. ஸோ விரைவில் உங்களை நான் சென்னையில சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more compassionate. Universe always has your back.